இரண்டாயிரத்தி இருபத்தைந்து சாம்பியன்ஸ் டிராஃபி தொடர் பாகிஸ்தானில் நடைபெற இருப்பதால் இந்திய அணி பாகிஸ்தானுக்கு சென்று விளையாடியது என்று கூறப்படுகிறது. அதனால் இந்திய அணி பாகிஸ்தானுக்கு வந்து விளையாட வேண்டும் என ஷாகித் அஃப்ரிடி முதலிய முன்னாள் பாகிஸ்தான் வீரர்கள் கோரிக்கையுமே வச்சிட்டு இருக்காங்க. ஆனால் பாகிஸ்தானில் பாதுகாப்பு இல்லை என்ற இந்திய அணியை அனுப்ப மாட்டோம் என ஹர்பஜன் சிங் நேரலை நிகழ்ச்சியில் காட்டமாக கூறி வந்திருக்காரு. அதாவது பாகிஸ்தானில் நடக்க இருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து சாம்பியன்ஸ் டிராஃபியில் இந்திய அணி பங்கேற்க வேண்டும் என்ற நிலையில் பாகிஸ்தானுடைய டிவி நேரலை நிகழ்ச்சியில் பங்கேற்ற ஹர்பஜன் சிங் அவர்கள் பேசியிருப்பது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்திய வீரர்களுடைய பாதுகாப்பை உறுதி செய்யாவிட்டால் எங்களுடைய அணியை அனுப்ப மாட்டோம் என்று ஆவேசமாகவும் பேசி வந்திருக்காரு. அதாவது நேரலை நிகழ்ச்சியில் பேசிய அவர், பாகிஸ்தானில் எங்கள் வீரர்கள் பாதுகாப்பாக இல்லை என்றால் நாங்கள் அணியை அனுப்ப மாட்டோம். இந்திய அணி இல்லாமல் நீங்கள் விளையாட விரும்பினால் விளையாடுங்கள், இல்லை என்றால் வேண்டாம். ஆனால் பாகிஸ்தான் இல்லாமல் இந்திய கிரிக்கெட்டால் தொடர்ந்து வாழ முடியும். உங்களாலேயும் இந்திய Cricket இல்லாமல் தொடர்ந்து வாழ முடிந்தால் நீங்கள் அதை செய்யுங்கள் என்று ஆவேசமாகவும் பேசி வந்திருக்கார். மேலும் இந்த விவகாரம் குறித்து இன்னும் B C C I மற்றும் I C C இரண்டு தரப்புமே அதிகாரப்பூர்வ அறிவிப்பை வெளியிடவில்லை. ஆனால் வெளியாகியிருக்கும் தகவலின்படி பார்த்தீங்கன்னா, இந்தியா பாகிஸ்தான் அணிகள் மோதும் போட்டிகளை பொதுவான ஆடுகளங்களில் நடத்த I C C முடிவெடுத்திருப்பதாக தகவல்கள் வெளிவந்திருக்கு.